அப்படின்னு குரு வாழ்வே குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பங்குனி மாத ராசி பலன்கள் பார்க்க குறிப்பாக இந்த வீடியோவானது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்களோட ராசிநாதன் சொல்லப்படுகிறோம் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார் இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் சேர்ந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாதுங்க அப்ப ராசிநாதனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாமா அது குடும்பஸ்தானத்துல வாக்குஸ்தான உட்கார்ந்துருக்கலாமா அது அளவுக்கு விசேஷம் இல்லை உங்க என்ன சொல்ல வராங்க கடந்த மூணு வருட காலகட்டமாகவே மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிடுச்சுன்னுதான் சொல்லணும் நல்லதான் சார் என்னோட தொழில் போயிட்டு இருந்தது என்ன நடந்ததுன்னா என்னோட வாழ்க்கையில தெரியல பெரிய உச்சத்துல இருந்த ஒரு நபர் இன்னைக்கு அகல பாதாளத்துல கலந்துட்டு இருக்கேன் வரவுக்கு மீறி செலவுகள் வந்துருச்சு கடன்கள் வந்துருச்சு பிரச்சனைகள் வந்துருச்சு வம்பு வளங்கள் வந்துருச்சு சட்ட சிக்கல்கள் வந்துருச்சு அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வருங்க வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி காலகட்ட வரலும் மகர ராசி என்பர்கள் எனக்கு தெரிஞ்ச அளவு புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கேள்வி போடுறதோ கொடுக்கல் வாங்கும் விஷயமா கண்டிப்பாக செய்ய வேண்டாம் அதுவும் குறிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் பங்குனி மாதத்தில் மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்குள்ளார நீங்கள் எது செய்தாலும் அது தடைகள் தாமதங்கள் ரொம்ப வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மனநிம்மதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உடனே பகை பாராட்டுறது இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இந்த நேர காலகட்டங்கள் இருந்துட்டு எழுதிங்க ஏற்கனவே பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க இந்த நேர காலங்களில் வாகன தடைகளும் ஏமாற்றங்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் எழுதிங்க வாயினாலேயே ஒரு சில பிரச்சனைகள் தோன்றக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இருந்தீங்க என்னைக்கோ செய்த குற்றத்துக்கு இந்த மாத காலங்களில் தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சண்ட சச்சரவுகள் எங்கேயோ ஒரு நாள் நடந்திருக்கும் அதுல நீங்க நின்றுப்பீங்க அதுக்காக இந்த நேர காலங்களில் விசாரணைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலகட்டங்கள் கூட உருவாக்கலாம் அல்லது பாத்தீங்கன்னாக்கா இந்த நேர காலத்தில் இன்று இப்ப புதுசாக ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம் அதுக்காக கோர்ட் கேஸ் வாயில் கூடிய சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உருவாகும் என்ன சார் எடுத்த உடனே இப்படி பயமுறுத்துறீங்கன்னு நீங்க சொல்லாதீங்க எல்லா நபர்களுக்கும் இது நடக்கக்கூடிய நபர்கள் நான் சொல்லக்கூடிய சொல்லி தான் தேரணும் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக நாம பழக்கத்தை நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னாக்கா பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாக இருக்கீங்க அதனால இந்த ஒரு மாத காலம் மட்டும் எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்க புதிய தொழில் தொடர்ந்து உத்தியம் பார்க்க வேண்டாம் யார்ட்டையும் சாமி எடுத்து போட வேண்டாம் யார்ட்டையும் சண்டை வச்சு வேண்டாம் உங்க குடும்ப உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க குடும்பத்தில் பிரச்சனை வளர்த்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு குடும்ப நபர்களுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வெளிப்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்திருக்கு ஏன்னா குடும்பஸ்தானத்திலே சனியும் செவ்வாய் சேர்ந்து இருக்காரு அப்போ ஒரு கிரகம் உட்காந்து ஒரு கிரகம் இருந்து பிரச்சனை கொடுத்தாவே தாங்க முடியாது இதுல செவ்வாய் சேர்ந்து சேர்றாரு சனி செவ்வாய் சேர்ந்தா உங்களுக்கு நாக்கில் இருந்து வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை முன்படுத்தக்கூடிய அளவுகள் தான் இருக்கு இதுவும் முன்ஜென்ன அவங்க செய்யக்கூடிய குற்றத்தினால தான் நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் குறை சொல்லிட கூடாது உங்களை எதுவும் நீங்கள் யாரும் குறை சொல்லலாம் மாட்டீங்க ஆனால் யாராவது தப்பு செய்துட்டா உடனே கடுமையான வார்த்தைகளாக பேசிடுவீங்க அப்போ இந்த கடுமையான வார்த்தைகள்லாம் மகர ராசி என்பர்கள் கண்டிப்பாக பேசக்கூடாது அப்படின்றத மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த நேர காலங்களில் ஏதாவது செய்துட்டிங்கனாக்கா அதை நடிச்சு பின்னர் வருத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் வண்டி வாகனத்தெல்லாம் தடைகளும் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அது முக்கியமாக சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியில் இருக்கிறனால வண்டி வாகனத்தை இந்த மகர ராசி என்பர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏற்காமல் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் வண்டி வாகனத்தை அதனால இரவு நேர பயணங்கள் கண்டிப்பா விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு இரவு நேர பயணங்கள் கண்டிப்பா செல்லவே கூடாதுன்னு இருக்குங்க என்னோட தொழிலே இந்த வண்டி வாகனங்கள் ஏற்கிறது தானே சார் இது எனக்கு இதை விட்டுட்டு என்ன பண்றேன்னு சொன்னாக்கா காலையில எழுந்த உடனே நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னாக்கா விநாயகப் பெருமான வழிபாடு செய்துட்டு இன்றைய நாள் சிறப்பா இருக்குன்னு எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படக்கூடாதுன்னு மட்டும் விநாயகப் பெருமானுக்கு ஒரு நல்லன தெய்வமும் ஒரு கற்பூரமும் ஏற்றி வழிபாடு செய்துட்டு பின்னர் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஞ்சநேயரோட படத்தை உங்களோட வாகனத்துல மாட்டிட்டு நீங்க கிளம்புனீங்க அப்படின்னாக்கா அன்றைய நாள் சிறப்பா இருக்குன்னு இந்த மாதத்துக்கு இதுதான் பரிகாரம் இதை தவிர்த்து வேற எந்த பரிகாரமும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் அஷ்டமாதிபதியோட புதன் ராகு இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டம் சூரியன் புதன் ராகுவானது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை எழுத்து எழுத்துத்துறை ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்கிறவங்க இவங்களுக்குலாம் சோதனை வகுந்த காலகட்டங்களாக உருவாகும் என்னைக்கே செய்து கொடுத்து இந்த நேரத்தில் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் இருந்தீங்க இந்த மாத காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யறவங்களாம் அவங்களோட வேலைகள் அப்படியே அமைதியா போட்டு வைக்கிறது நல்லாயிருக்கும் ஏன்னா புதனுக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் முதன்மையான ஒரு பங்கு உண்டு இருப்பீங்க அப்போ மூணாதிபதினு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல புதன் பகவான் உட்காந்துருக்கார் அவர் தான் ரியல் எஸ்டேட் பிசினஸ் குறக்கக்கூடிய அமைப்பு அப்ப இந்த நேரத்தில் அவர் மட்டும் உட்காந்துருக்காருன்னா கண்டிப்பா இந்த நேர காலகட்டம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு கொஞ்சம் அந்த பத்திர பத்திரப்பதிவு துறை எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய அவர்கள் எல்லாம் கையொட்டு பெற்றீங்க கண்டிப்பா உடனே இந்த மாத காலகட்டத்திலேயே உங்களுக்கு அதுக்கு தண்டனைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் விவகாரத்தை கண்ணு கருத்துமா யாரையும் யாரும் ஏமாற்ற வேண்டாம் நீங்களும் ஏமாற வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு மகர ராசி அன்பர்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருக்கக்கூடிய காலகட்டமா இருந்துட்டு இருக்குங்க அதே வேலையில உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து குரு பகவான் இருந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குறதுனால ஆயுளுக்கு எந்த வித்தியும் பங்கங்கள் கிடையாது நூலில் பிரச்சனைகள் வந்தாலும் நூலை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு உருவாகும் அதே போல பத்தாம் படத்து குறுக்கும் பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறும் விதிங்க அது வரைக்கும் ஏப்ரல் முப்பதாம் தேதி பிறகு தொழில் மூலமாக லாபங்களும் பண்பு புதிய தொழில் தொடக்கத்துக்குமே ஒரு காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க அடுத்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு குறுக்கும் பார்க்க இருக்கிறனால கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வருங்க இந்த மாத காலங்களில் எனக்கு தெரிஞ்சாலும் நீ வெளிநாடு வெளிமாநிலங்களும் போகிறதா கண்டிப்பாக கூடவே கூடாது ஏன்னா பன்னிரெண்டாம் இடமான அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல் நாடு பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலும் சனி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அதனால பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு அதனால எனக்கு தெரிஞ்சாலும் மகர ராசி என்பவர்கள் இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக பாருங்க ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தொடர்பு செல்ல வேண்டாம் புதிய முயற்சி எடுக்கிறது புதிய தொழில் தொடங்க கூட கூடவே கூடாது யார்ட்டையும் சண்டை செஞ்சுருவோம் அம்பு வளர்ச்சிகளை வச்சுக்கூடாது யார்ட்டையும் காலம் பண கொடுத்துட்டு நீங்கள் திரும்ப கஷ்டப்படக்கூடிய காலகட்டங்களாக ஏற்படக்கூடாது என்று மட்டும் தெரியாது சொல்ல வரேங்க இந்த ஒரு மாத காலம் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கனாக்கா நல்லா இருக்கும் அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா வண்டி வாகன தடைகள் ஏற்படலாம் பிரச்சனைகள் கலவரங்கள் பூகோமங்கள் ஏற்படலாம் முக்கியமாக பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர்கள் அரசியல் சூழல்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த காலகட்டங்களாக இருக்கலாம் அதனால் இந்த மாத காலங்களில் அரசு சம்பந்தமான முயற்சிகளுக்கு நீங்கள் எடுக்காமல் இருந்தாலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதத்தின் கரணநாதன் லீ நரசிம் வழிபாடு இந்த இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும் ஒரு மாத காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் பலன்கள் தரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி குரு பார் வந்துட்டாலே மகர ராசி பற்றி கவலைப்பட வேண்டாம் எல்லா பிரச்சனையும் தீர்வு ஏற்பட்ட மாதிரியான ஒருத்தையும் பாதிப்பு சீரம் சிரமா இருப்பீங்க நல்லா இருப்பீங்க நன்றி வணக்கம்